இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை அமெரிக்க பன்முகத்தன்மை விசா லாட்டரியிலிருந்து இந்திய நாட்டினர் விலக்கப்பட்டுள்ளனர். கிரீன் கார்டு லாட்டரி என்றும் அழைக்கப்படும் பிரபலமான விசா திட்டம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் அமெரிக்காவிற்கு குறைந்த குடியேற்ற விகிதங்களை கொண்ட நாடுகளிலிருந்து விண்ணப்பதாரர்களை தேர்ந்தெடுப்பதன் மூலம் அமெரிக்காவில் குடியேறிய மக்களை பன்முகத்தன்மைப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐம்பதாயிரத்துக்கும் குறைவான புலம்பெயர்ந்தோரை அனுப்பிய நாடுகளின் குடிமக்கள் மட்டுமே இதில் பங்கேற்க அனுமதிக்கப்படுகிறார்கள். பல ஆண்டுகளாக அமெரிக்காவிற்கு அதிக குடியேற்ற அளவை கொண்ட இந்தியா திட்டத்தின் தகுதி வரம்பை மீறி லாட்டரியிலிருந்து தானாகவே தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி ஐம்பது இந்தியர்கள் அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்தனர். இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி பத்தாக உயர்ந்தது. இது அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்த தென் அமெரிக்கர்கள், ஆப்பிரிக்கர்கள் அல்லது ஐரோப்பியர்களின் மொத்த எண்ணிக்கையை விட அதிகமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் எழுபத்தி எட்டாயிரத்தி எழுபது இந்தியர்கள் அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்தனர். இந்த எண்ணிக்கை தானாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை டைவர்சிட்டி விசா லாட்டரிகளுக்கு இந்தியர்களை தகுதியற்றவர்களாக ஆக்குகிறது.